உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இப்போ சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே ரொம்பவே ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக நம்ம சூர்யாவுடைய ngk teaser, அதுக்கப்புறமா நம்ம சிவகார்த்திகேயனுடைய mr local படத்துக்கான டீசர் அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் வரும் ஏப்ரல் மந்தில் வந்து நிறைய திரைப்படங்கள் வந்து கிளாஷ் ஆக போகுது. அந்த வகையில் நம்ம சூர்யாவுடைய ngk, அதுக்கப்புறமா நம்ம விஷாலுடைய அயோக்கியா, அதுக்கப்புறமா நம்ம சியான் விக்ரமுடைய Kadaram Kondan படம் கூட ஏப்ரல் மந்தில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. mr local படம் வந்து மே ஒன் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக தெரிவிச்சிட்டாங்க. அந்த வகையில் செல்வராகவன் டைரக்ஷனில் நம்ம சூர்யா நடிப்பில் உருவாயிருக்க திரைப்படம் ngk. இந்த படத்துக்காக சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒன் இயராகவே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டீசருக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நிறைய இடத்துல வந்து செலிப்ரேஷனுக்காக ஏற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த டீசர் வந்து லீக் ஆனதுனால கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சாலும் ஃபேன்ஸுடைய எக்ஸ்பெக்டேஷனை விட இந்த டீசர் வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த டீசரில் இருக்க ஒவ்வொரு ஷாட்டுமே வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தது. அதுவும் நம்ம யுவன் சங்கர் ராஜாவுடைய பிஜிஎம்ல நம்ம சூர்யாவுடைய மேனரிசம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வேற லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டீசரை பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு செல்வராகவன் படம் அப்படின்றது வந்து நல்லாவே தெரிஞ்சது. என்னதான் அந்த டீசர் வந்து முன்னாடியே லீக் ஆயிருந்தாலும் தற்போது கிட்டத்தட்ட எயிட் மில்லியன் வியூஸோட ஃபைவ் ஹண்ட்ரட் கே லைக்ஸோட ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க ராஜேஷ் எம் செல்வா டைரக்ஷனில் நம்ம சியான் விக்ரம் நடிப்பில் உலகநாயகன் கமலஹாசன் ப்ரொடக்ஷன்ஸில் உருவாயிருக்க திரைப்படம் Kadaram Kondan. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும்போதே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட் ஆனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்லேயே நம்ம சியான் விக்ரம் வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தார். ரீசெண்டாக தான் இந்த படத்துக்கான டீசர் கூட ரிலீஸ் பண்ணாங்க. இந்த டீசரை பார்க்கும்போதே ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் வேற லெவலில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சியான் விக்ரமுடைய அந்த கெட்டப், அதுக்கப்புறமா அவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த டீசரை பார்க்கும்போதே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட் ஆனாங்க. ரீசெண்ட் டைம்ஸில் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு பிடிச்சமான டீசர் அப்படின்னா கண்டிப்பாக இந்த Kadaram Kondan படத்துடைய டீசர் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படமும் ஏப்ரல் மந்த் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனும் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம சிவகார்த்திகேயனுடைய பர்த்டே ஸ்பெஷலாக நேற்று mr local படத்துக்கான டீசர் வந்து ரிலீஸ் ஆகி தற்போது த்ரீ மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணி வைரலாக போய்கிட்டு இருக்கு. ராஜேஷ் டேரக்ஷனில் நம்ம சிவகார்த்திகேயன் ஃபஸ்ட் டைமாக நடிச்சிருக்க திரைப்படம் இந்த mr local. இந்த டீசருடைய ஸ்டார்டிங்கே ஹிப்ஹாப் ஆதியுடைய பிஜிஎம்ல செம கிளாஸியாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த டீசரை பார்க்கும்போது நம்ம ரொம்ப நாளாக மிஸ் பண்ண அந்த ஜாலியான சிவகார்த்திகேயனை வந்து திருப்பி இந்த படத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நயன்தாராவுடைய ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருந்தது. இந்த படம் வந்து ஆல்ரெடி மே ஒன் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக தெரிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு full and full commercial comedy entertainer அப்படின்றது இந்த டீசரை பார்க்கும்போதே நல்லாவே தெரிஞ்சுது. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனும் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக வெங்கட் மோகன் டைரக்ஷனில் நம்ம விஷால் நடிப்பில் உருவாயிருக்க திரைப்படம் அயோக்கியா. இந்த படத்துக்கான டீசர் கூட ரீசெண்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தில் நம்ம விஷால் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ராஷிகண்ணா நம்ம விஷாலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இந்த டீசரும் ரொம்பவே இன்டென்ஸாக ரொம்பவே ஒரு ரேசியான டீசராக இருந்தது. இந்த டீசருக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சது.
இந்த படமும் ஏப்ரல் மந்த் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ ரீசெண்ட் டைமில் ரிலீஸ் ஆயிருக்க இந்த N G K, Ayogya, Mister Local, Kadaram Kondan அப்படின்னு சொல்லி இந்த நாலு டீசரில் எந்த டீசர் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு படத்தில் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.